அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பாய். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தினுடைய 16வது நோன்பை நாம் எல்லாம் நோற்றிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூலிலே 37வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் காம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. புனித ரமலான் மாதத்திலே இறை நம்பிக்கையோடும் நன்மையை எதிர்பார்த்தும் இரவு வணக்கங்களில் யார் ஈடுபடுகிறார்களோ அவர்கள் செய்த முன் செய்த பாவங்களை எல்லாம், சிறு பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதாவது ரமலான் மாதத்திலே விசேஷமான இரவு தொழுகை, சற்று நேரம் தூங்கி எழுந்து சகர் நேரத்தில் எழுந்து இரவு தொழுகையிலே நாம் ஈடுபட வேண்டும். இவ்வாறு ஈடுபடுகின்ற காரணத்தினால் சென்ற ரமலானிலிருந்து இந்த ரமலான் வரையிலும் நாம் செய்த சிறு பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிப்பான். சகர் நேரங்களிலே நாம் இஸ்திக்பார் செய்வதன் மூலமாக நாம் செய்த பெரும்பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான் என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த ரமலான் மாதத்திலே இரவு வணக்கம் என்பது ஒரு காலத்தில் ஆண்களுக்கு மட்டும்தான் பள்ளிவாசலில் அனுமதிக்கப்பட்டது. பெண்கள் வீடுகளில் தொழுவாங்க. பெண்கள் தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு வரவே கூடாது என்று சொன்னவர்கள் கூட இன்றைக்கு பெண்களும் பள்ளிவாசலுக்கு வருவதற்கு அனுமதித்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஆண்கள் 100 பேர் வாராங்கன்னா பெண்கள் 1000 பேர் வாராங்க. ஆர்வத்தோடு வந்து தொழுகக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு தமிழகத்திலே பரவலாக நாம் பார்த்து வருகின்றோம். அப்ப பெண்கள் பள்ளிவாசலுக்கு வந்து இரவு தொழுகையில் ஈடுபடுவது ஒரு வரவேற்கத்தக்க காரியம். அந்த நேரத்தில் அவங்க பள்ளிவாசலுக்கு வரல அப்படின்னா வீடுகள்ல இருந்தாங்கன்னா ஒண்ணு சீரியல் பார்ப்பாங்க, இல்லாட்ட வேற ஏதாவது பாட்டு கேட்டுட்டு இருப்பாங்க, இல்லைன்னா வீணான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். இன்னைக்கு அதெல்லாம் நிறுத்தப்பட்டு சங்கையான ரமலான் மாதத்தில் பெண்கள் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை இன்றைக்கு நாம் சமுதாயத்திலே கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இது சந்தோஷமான ஒரு காரியம். ஆனா இதுல சில வேதனையான காரியங்களும் அடங்கி இருக்கின்றது. பள்ளிவாசலுக்கு தொழுகைக்காக வரக்கூடிய பெண்கள் தொழுகையினுடைய முக்கியத்துவம், தொழுகையினுடைய சட்டங்கள், தொழுகையினுடைய ஒழுக்கங்கள் தெரியாத காரணத்தினால் ஏனோ தானோ என்று தொழுதுவிட்டு செல்லக்கூடிய எல்லா பெண்களும் அல்ல, ஒரு சில பெண்கள் ஏனோ தானோ என்று தொழுகக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் கேள்விப்படுகின்றோம். எல்லா இடங்களிலும் இந்த குறைகள் இருக்கத்தான் செய்கிறது. அந்த குறைகளை அந்த பெண்கள் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு பதியப்படுகிறது. அருமையானவர்களே, இஸ்லாத்தினுடைய ஆரம்பத்துல தொழுகை கடமையான புதிதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 53 வயது. அப்பதான் தொழுகை கடமையாக்கப்படுகிறது. மக்காவுடைய வாழ்க்கையின் இறுதி காலகட்டம். இன்னும் ஹிஜ்ரத்து செய்யல. 53ஆம் வயதினுடைய பிற்பகுதியிலே மிஅராஜ் என்று சொல்லப்படுகின்ற விண்ணுலக பயணம் செய்கிறார்கள். அந்த விண்ணுலக பயணத்தில் தான் அல்லாஹ் பெருமானாருக்கு தொழுகையை கடமையாக்குகிறார். தொழுகை கடமையாக்கப்பட்ட புதிதில் தொழுகைக்காக தக்பீர் கட்டிய பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருப்பார்கள். ஒரு நபி தோழர் வருவார். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் அப்படின்பார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டு இருக்கின்ற பொழுது வ அலைக்கும் அஸ்ஸலாம் என்று பதில் கொடுப்பார்கள். தொழுகையிலேயே தும்மல் போட்டால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வார்கள். அதை கேட்டவர் யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்வார். அதற்கு தும்மியவர் யஹ்தீகுமுல்லாஹ் என்று அவர் துவா செய்வார். தொழுகையிலே ஒரு சோதனை ஏற்பட்டால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லிக் கொள்வார்கள். ஒரு சந்தோஷமான செய்தியை கேள்விப்பட்டால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிக் கொள்வார்கள். துனியா சம்பந்தமாக பேசிக் கொள்வார்கள். இதெல்லாம் இஸ்லாத்தினுடைய ஆரம்பத்துல தொழுகையில பேசுவது என்பது அனுமதிக்கப்பட்டிருந்தது. ஆனா பிற்காலத்துல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனுடைய 2வது அத்தியாயம் 238வது வசனத்திலே வகூமூ லில்லாஹி கானித்தீன், அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு நில்லுங்கள் என்ற வசனத்தை இறக்குவதின் மூலமாக தொழுகையில் பேசுவது கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை அல்லாஹ் அமல்படுத்தினார். தொழுகையில தக்பீர், அல்லாஹ் அக்பர், சனா ஓதணும், சூரத்துல் ஃபாத்திஹா ஓதணும், வேறொரு சூரா ஓதணும், ருக்குவுக்கு செல்லும் போது அல்லாஹ் அக்பர் சொல்லணும், எழுந்திருக்கின்ற பொழுது சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லி எழுந்திருக்க வேண்டும், ருக்குவிலே சுபஹான ரப்பியல் அலீம் அப்படிங்கிற தஸ்பீகை ஓத வேண்டும், எழுந்த பின்னால் ரப்பனா லக்கல் ஹம்து அப்படிங்கிற தஸ்பீகை சொல்ல வேண்டும், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி சஜிதாவிற்கு செல்ல வேண்டும், சஜிதாவிலே சுபஹான ரப்பியல் அலா அப்படிங்கிற தஸ்பீகை ஓத வேண்டும், திரும்ப அல்லாஹ் அக்பர் என்று சொல்ல வேண்டும், அத்தஹியாத் ஓத வேண்டும். இதற்கு மட்டும்தான் அனுமதியை தவிர சலாம் சொல்வதற்கோ சலாமிற்கு பதில் சொல்வதற்கோ தும்மல் போட்டால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதற்கோ, பெரும்பாலான பள்ளிவாசல்ல ஆண்கள் தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது தும்மல் போட்டாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கிறார்கள். தொழுகைக்கு வெளியே கூட அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது இல்லை, தொழுகையில தான் அவங்களுக்கு இந்த ஞானமே பிறக்குது. அப்ப தொழுகையில் ஓதக்கூடிய தஸ்பீகாத்துகள், தக்பீராத்துகள், கிராத்து, துஆக்கள் இவைகளை தவிர வேறு எதையுமே நாம் ஓதுவது கூடாது. அத்தஹியாத்து ஓத வேண்டிய இடத்துல அத்தஹியாத்து தான் ஓதணும். அங்கன உட்காந்துட்டு யாசின் ஓதிட்டு இருக்க கூடாது. சஜிதால சுபஹான ரப்பியல் அலா தான் சொல்ல வேண்டுமே தவிர அங்க உட்காந்துட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு நம்ம சலாம் சொல்லிட்டு இருக்க கூடாது. இது இந்த வசனம் இறங்கிய பின்னால் தான் இந்த தடையே ஏற்பட்டது. ஆனால் இன்னைக்கு இந்த பெண்கள் தொழுகைக்கு போறாங்களே, தொழுகையிலேயே ஒரு சில பெண்கள், தாமதமாக வரக்கூடிய பெண்கள், தொழுது கொண்டிருக்கின்ற பெண்கள்கிட்ட எத்தனாவது ரக்காத்து உடனே தொழக்கூடிய பெண்கள் அப்படிங்கிறது இப்படி காட்டுறது, ரெண்டுன்னு சொல்றது, சைகையின் மூலமாக பேசினாலும் சரிதான், வார்த்தையின் மூலமாக பேசினாலும் சரிதான், அது ஆண்கள் பேசினாலும் சரிதான், பெண்கள் பேசினாலும் சரிதான், தொழுகை பாத்திலாக ஆகிவிடும். தக்பீர் தஹரீமான்னு சொல்லுவாங்க. முதல்ல நம்ம தக்பீர் கட்டுறோமே, அந்த தக்பீருக்கு பேரு தக்பீரே தஹரீமா. எது எது ஹலாலாக இருந்ததோ அதையெல்லாம் ஹராமாக்கக்கூடிய தக்பீர்னு அர்த்தம். தொழுகைக்கு முன்னால சாப்பிடலாம், தொழுகைக்கு முன்னால குடிக்கலாம், தொழுகைக்கு முன்னால அங்கேயும் திரும்பி திரும்பி பார்க்கலாம், பேசலாம்.
ஆனா அந்த தக்பீர் கட்டிய பின்னால எல்லாமே ஹராம் ஆகிவிடும். அதுதான் அதுக்கு பேரு தக்பீரே தஹரீமா அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. எனவே பெண்கள், ஆண்களும் சரிதான் பெண்களும் சரிதான், பெண்கள் தொழுகையிலே சைகையின் மூலமாக பேசுவதோ, சில பேர் தொழுதுகிட்டு இருப்பாங்க, போன் அடிக்கும், என்ன செய்வாங்க தெரியுமா? எடுத்து தொழுதுகிட்டு இருக்கிறேன் அப்புறமா பேசு, இதான் பேசியாச்ச தொழுகையில, தொழுகை பாத்திலா போயிரும். காலங்காலமாக தொழுகக்கூடிய ஆண்களை என்ன செய்யறாங்கன்னா, பள்ளிவாசல்ல வந்து தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது போன் வந்தா எடுத்து பேசி கீழே வச்சிருந்தாங்க, தொழுகையை தொடர்ந்து தொழுகிறாங்க. தனக்கு வேண்டப்பட்டவர் யாராவது எழுந்து சென்றால் தொழுது கொண்டிருக்கின்ற பொழுதே நில்லு போயிடாத அப்படிங்கிற மாதிரி சைகை காட்டுறாங்க. இப்படி செய்வதினால் தொழுகை பாத்திலாக ஆகிவிடும். அதை முறித்துவிட்டு திரும்ப அவர் தக்பீர் கட்டி தொழுக வேண்டும். பெண்கள் இந்த விஷயத்திலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, தொழுகையிலே திரும்பி பார்ப்பது கூடாது. சில பெண்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, பெண்கள் ஜமாத்துல போய் தொழகக்கூடிய பெண்களே நம்மள்ட்ட வந்து ரொம்ப வேதனைப்படுறாங்க, திரும்பி திரும்பி பார்க்கிறாங்களே பெண்கள்லாம் அப்படிங்கிறாங்க. தொழுகையிலே திரும்பி பார்த்தல் என்பது அந்த ஷைத்தானுடைய செயல். தொழுகை பாத்தியல் ஆகாது என்பது ஒரு புறம் இருந்தாலும் நம்முடைய நெஞ்சு கிபிலாவை நோக்கி இருக்க வேண்டும். நம்முடைய நெஞ்சு கிபிலாவை விட்டும் திரும்பிவிட்டால் தொழுகை பாத்திலாக ஆகிவிடும். முகத்தை திருப்புவது கூட கூடாது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரிலே 751வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, சஅல்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் இல்திஃபாத்தி ஃபிஸ்ஸலா, தொழுகையிலே திரும்பி பார்ப்பதை பற்றி ரசூலுல்லாஹ்விடத்தில் நான் கேட்டேன். தொழுகையில திரும்பி பார்க்கலாமா என்று நான் கேட்டேன். ஃபகால, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுவ இஹ்திலாசுன் யஹ்தலிசுஹு ஷைத்தானு மின் ஸலாத்தில் அப்தி. ரசூலுல்லாஹ் தெளிவா சொன்னாங்க, ஒரு அடியானுடைய தொழுகையை திரும்பி பார்ப்பதின் மூலமாக ஷைத்தான் பறித்து விடுகிறான். தொழுகையில் வந்து அங்க இங்க திரும்பி பார்த்தான் அப்படின்னா ஷைத்தான் வந்து நம்ம தொழுகையை பறித்து விடுவான். அப்ப என்ன அர்த்தம்? ஒரு ரக்காத்தான் தொழுதிருப்போம், நம்மளுக்கு 3 ரக்காத்துக்கிற நினப்பு வந்துடும். அப்போ ஒரு ரக்காத்து வீணா போய் விடுகிறது. 3 ரக்காத்திலே சலாம் கொடுத்துருவோம்.
அல்ல தயவு செய்து தொழுகையில திரும்பி பார்ப்பது கூடாது. இதையும் பெண்கள் கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். மூணாவது என்ன அப்படின்னா, இப்ப ஆண்களை பொறுத்த மட்டிலும் தொழுகையில அவங்க தலையை மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் மேல் சட்டையே போட வேண்டிய அவசியம் கிடையாது. அல்லாஹ் திருக்குர்ஆன்ல ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதேன், ஒவ்வொரு தொழுகையிலும் உங்களை அலங்கரித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்ன காரணத்தினால் தொப்பி போட்டா ஒரு அலங்காரம், சட்டை போட்டா ஒரு அலங்காரம். அந்த அடிப்படையில் தான் ஆண்கள் இந்த மாதிரி தொப்பி போட்டு சட்டை அணிந்து கொண்டு தொழுகிறார்கள். பெண்களை பொறுத்த மட்டிலும் தலைமுடி ஒரு முடி கூட வெளியே தெரிவது கூடாது. கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா முடி என்பது அழகில் கட்டுப்பட்டது. அழகை பெண்கள் மறைத்தே ஆக வேண்டும். முகத்தையும் உள்ளங்கையும் பாதங்களையும் தவிர மற்ற பகுதிகளை பெண்கள் மறைத்துதான் தொழுக வேண்டும். முக்காடு போட்டு ஒரு முடி கூட வெளியே தெரியாத அளவிற்குத்தான் பெண்கள் தொழுகையிலே நிற்க வேண்டும். ஆனா சில பெண்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா? நாம கேள்விப்பட்டோம், ரொம்ப வெக்கையா இருக்குப்பா, ரொம்ப வேர்வையா இருக்குது அப்படின்னு சொல்லி தலையை திறந்து போட்டு தொழுவதா நம்ம கேள்விப்படுறோம். இந்த தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? அழகை அவுரத். இப்ப ஆண்களே தொப்புல இருந்து முட்டுக்கால் வரைக்கும் கட்டாயமா மறைக்கணும். இதுக்கு இடைப்பட்ட ஒரு பகுதி தொழுகையிலே திறந்து விட்டால் அவுரத்து திறந்து விடுகிறது. அவுரத்துனா மறைக்கப்பட வேண்டிய இடம். இப்ப தொழுகை பாத்திலா போயிடும். பெண்களை பொறுத்த மட்டிலும் முகம் திறந்திருக்கலாம், உள்ளங்கை தெரியலாம், பாதங்கள் தெரியலாம். இது அல்லாத மற்ற உறுப்புகள் அனைத்தும் மறைக்கப்பட வேண்டும். ஒரு பெண் தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது இடுப்பு பகுதி தெரிஞ்சிட்டு அப்படின்னா தொழுகை பாத்திலா போயிடும். மறைக்க வேண்டும். மறைக்கப்பட வேண்டிய பகுதிகளை மறைத்துதான் தொழுக வேண்டும். சில பெண்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா நம்ம கேள்விப்பட்டோம், முக்காடை கலட்டி வைத்து விட்டு தலைவிரி கோலமாக தொழுது கொண்டிருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி அபூதாவுத் என்ற நூல்ல 641வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. கவனமாக கேட்க வேண்டும் பெண்கள். லா யக்பலுல்லாஹு ஸலாத்த ஹாயிலின் இல்லா பிஹிமாரின். ஹிமார், ஹிமார்னு படிச்சிடக்கூடாது. ஹிமார்னா கழுதையா போயிடும். ஹிமார் அப்படின்னா முக்காடுன்னு அர்த்தம். முக்காடு போடுவதின் நோக்கம் என்ன? தலைமுடியை முழுவதுமாக மறைப்பது.
அந்த மறைக்கப்பட வேண்டிய தலையை முழுவதுமா திறந்து போட்டு தொழுதா தொழுக கூடுமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதாவது பருவ வயதை அடைந்த பெண்கள் முக்காடு இல்லாமல் தொழுதால் அந்த தொழுகை தொழுகையே கிடையாது, அந்த தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். லா யக்பலுல்லாஹு ஸலாத்த ஹாயிலின். இங்க ஹாயில் தான் பருவ வயதை அடைந்த பெண்கள், அவர்களுக்குத்தான் மாத தீட்டு ஏற்படும். அப்ப பருவ வயதை அடைந்த பெண்கள் கில்லா பிஹிமாரின், முக்காடி போட்டு தவிர அவர்கள் தொழுதால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், முக்காடு இல்லாமல் தொழுதால் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த மாதிரி யாராவது ஒரு பெண் முடி தெரிகிற மாதிரி தொழுகையில ஈடுபட்டா மற்ற பெண்கள் அதை சுட்டி காட்ட வேண்டும். தலைமுடியை முழுவதுமா மறைச்சிக்குங்க. சில பெண்கள் ஒழுக்கமா என்ன செய்யறாங்கன்னா ஒரு தொப்பி மாதிரி போட்டு அதுக்கு மேல என்ன செய்யறாங்கன்னா முக்காடை போட்டுக் கொள்கிறார்கள். இதில் பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அப்புறமா அலங்கார ஆடைகளை அணிந்து கொண்டு தொழுகைக்காக நாம் வருவது கூட, நல்ல டிசைன் போட்ட ஆடை, நல்ல பூக்கள் போடப்பட்ட ஆடை, கோடுகள் போடப்பட்ட ஆடை, இந்த மாதிரி ஆடை அணிந்து கொண்டு நமக்கு முன்னால் ஒரு பெண் தொழுகிறாங்கன்னா அவங்களுக்கு பின்னால தொழுகக்கூடிய பெண்களுடைய கவனம் என்ன செய்யனா, இந்த புர்கா நல்லா இருக்குதே, இந்த ஹிஜாப் நல்லா இருக்குதே, அதுல டிசைன் அழகா இருக்குதே, அந்த டிசைன்ல வந்து இவங்களுடைய கவனம் போகுமானால் பின்னால தொழுகக்கூடிய அந்த பெண்கள் நம்ம ஒரு ரக்கா தொழுதமா, ரெண்டு ரக்கா தொழுதமா, மூன்று ரக்கா தொழுதமா, நாலு ரக்கா தொழுதமா, சூரத்துல் ஃபாத்தியா ஓதுறமா இல்லையா, சஜிதா செய்தமா, ருக்கு செய்தமா அப்படிங்கிற சந்தேகம் வந்துவிடும். எனவே தொழுகைக்காக நாம் வரும் பொழுது எப்பவுமே அலங்கார ஆடைகள் பெண்கள் அணிவதே கூடாது. அலங்காரத்தை மறைப்பதற்காகத்தான் புர்கா அணிகிறார்கள், பர்தா அணிகிறார்கள், ஹிஜாபை போடுகிறார்கள். அந்த பர்தா டிசைனாக இருந்தால், அலங்காரமாக இருந்தால் போடவே தேவையில்லையே. அலங்காரத்தை மறைக்கக்கூடிய பர்தா அது அலங்காரமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட இந்த அலங்கார ஆடை கவனத்தை திசை திருப்பி இருக்கிறது. ரசூலுல்லாஹ் எப்படிப்பட்டவர்கள்? ஆனா அத்துக்காக்கும், உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களை விட நான் தான் அல்லாஹ்வை அதிகமாக பயப்படக்கூடியவன். அப்ப அல்லாஹ்வுடைய அச்சம் உள்ள ரசூலுல்லாவே அவங்களுக்கே சில ஆடைகள் கவனத்தை திசை திருப்பி இருக்கிறது என்றால் அப்ப எனக்கும் உங்களுக்கும் திசை திருப்பாமல் இருக்குமா?
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி புகாரிலே 373வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஜஹம் அப்படிங்கிறவர் ஒரு ஆடை அன்பளிப்பாக கொடுக்கிறார். அதுல கோடுகள், வண்ண கோடுகள் போடப்பட்டது, பல வண்ணங்களை கொண்ட ஒரு ஆடை. அதை அணிந்து கொண்டு தொழுவும் பொழுது ரசூல்லா தான் அணிந்திருக்கின்ற ஆடை தானே பார்த்து குழம்பி விடுகிறார்கள். உடனே ரசூல்லா என்ன செஞ்சாங்கன்னா, சஹாபாக்களை கூப்பிட்டு அபூ ஜஹீமிடம் இந்த ஆடையை கொடுத்து விட்டு வண்ணங்கள் இல்லாத ஆடையை பெற்று வாருங்கள். ஏன் தெரியுமா? ஃபைன்னஹா அல்கத்னி ஆனிஃபன் அன் சலாத்தி. இந்த வண்ணங்கள், வண்ணம் உள்ள இந்த ஆடை சற்று நேரத்திற்கு முன்னால் என்னை திசை திருப்பி விட்டது, என்னுடைய எண்ணத்தை திசை திருப்பி விட்டது. எனவே இந்த ஆடை அவரிடத்தில் கொடுத்து விட்டு வேறு ஒரு ஆடையை எனக்கு கொண்டு வாருங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுதாங்க. அப்படின்டா ரசூலுல்லாவுக்கே அந்த வண்ணங்கள் திசை திருப்பி இருக்குது அப்படின்டா நமக்கு திசை திருப்பாமல் இருக்குமா? எனவே தொழுகைக்காக நாம் வரும் பொழுது டிசைன்கள், அலங்காரங்கள் இல்லாத ஆடைகளைத்தான் நாம் அணிந்து வர வேண்டும். சில பெண்கள் நறுமணங்களை பூசிக்கொண்டு வருகிறார்கள், வருவது கூடாது. தலையில் பூவை வைத்துக் கொண்டு வருவது கூடாது. சில பெண்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா, தொழுகையிலே தண்ணி எடுத்து குடிக்காங்களாம். தொழுகைக்கு முன்னால குடிக்கலாம், அது கூடும். ஆனா தக்பீர் தஹரீமாவுக்கு பின்னால எல்லாமே ஹராம் ஆயிரும். இன்னும் விட்டா நாளைக்கு சாப்பாடை கொண்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டே தொழுவாங்க போல தெரியுது. தயவு செய்து ரமலான்ல நம்ம இரவு வணக்கங்களில் ஈடுபடுகிறோம், அதை கொஞ்சம் ஒழுக்கமாக முறையாக நாம் செய்தால் அந்த வணக்கத்தின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பான். தயவு செய்து தாய்மார்களே, தொழுகைக்கு பின்னால உங்கள் குடும்பத்திற்காக நீங்கள் துவா செய்வதை போன்று இந்த சமுதாயத்திற்காக கட்டாயம் துவா செய்யுங்கள். இந்த சமுதாயம் அமைதியாக வாழ வேண்டும், சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று துவா செய்யுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் எல்லோரும் முறையாக தொழுது அல்லாஹ்வின் அருளை பெறக்கூடிய நல்லடியார்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.